இன்றைய நேரலையில் AI உலகத்திற்கு வரமா அல்லது சாபமா என்ற தலைப்பின் கீழ் இன்றைய நேரலை துவங்கி இருக்கின்றது. நேரலையில் கலந்து கொள்பவர்கள் இதை குறித்தான உங்களுடைய கமெண்டுகளை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். தொடர் நேர தொடர் நேரலையை சென்று கொண்டிருக்கின்றது. AI உலகத்திற்கு வரமா அல்லது சாபமா என்ற தலைப்பில்தான் இன்றைய நேரலை சென்று கொண்டிருக்கின்றது. நேரலையில் இருப்பவர்கள் உங்களுடைய கமாண்டுகளை பதிவு செய்யுங்கள். நேரலை இன்று AI மனிதர்களுடைய வரமா அல்லது சாபமா என்பது குறித்து தான் இருக்கின்றது. AI துறை மனிதனுக்கு வரமா அல்லது மனித எதிர்காலத்திற்கு சவாலா என்ற செய்தியை முன்னிறுத்தி தான் இன்றைய நேரலை சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய உலகம் மிக வேகமாக டிஜிட்டல் பாதையில் முன்னேறி வருகிறது. அந்த மாற்றத்தின் மையமாக நிற்கிறது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று அழைக்கக்கூடிய AI, செயற்கை நுண்ணறிவு. மனித மூளை போல சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய தொழில்நுட்பமே AI என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி இன்று எழுகிறது. AI வாழ்க்கையை மேம்படுத்துகிறதா அல்லது மனித எதிர்காலத்திற்கு அச்சுறுத்தலா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. AI மனிதனுக்கு சிறந்ததா, வரமா அல்லது அது சாபமா என்பதுதான். மருத்துவத்துறையில் AI தொழில்நுட்பம் நோய்களை முன்கூட்டியே கண்டறிய உதவுகிறது. புற்றுநோய், இதய நோய்கள் போன்றவற்றை AI ஸ்கேன் செய்து ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கிறார்கள். ரோபோட் அறுவை சிகிச்சை மனித தவறுகளை குறைக்கிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. மனித உயிர்களை காப்பாற்றும் ஒரு சக்தியாக தற்பொழுது AI செயல்படுகிறது. கல்வித்துறையில் ஏஐயுடைய பங்கு என்ன என்பது பார்ப்போம். AI மூலமாக மாணவர்கள் தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ள முடிகிறது. எடுத்துக்காட்டு, ஆன்லைன் AI tutors மணி மாணவனின் திறனை அறிந்து பாடங்களை மாற்றி கொடுக்கும் லேர்னிங் ஆப்ஸ், கிராமப்புற மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்க AI வழிவகுக்கிறது. இன்றைய தலைப்பாக AI என்பது வரமா சாபமா மனித இனத்திற்கு என்பது குறித்து தான் பேசிக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியான நேரலையில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வருகைகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொழில் வேலைவாய்ப்புகளில் AI சில வேலைகளை குறைத்தாலும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டாக data analyst, A I engineering, cyber security specialist போன்றவற்றில் ஏஐயுடைய மிகப்பெரிய திறமை வாய்ந்த செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மனிதன் திறனை மேம்படுத்தினால் AI வேலைவாய்ப்பை உருவாக்கும் என்பதுதான் சாத்தியக்கூறாக இருக்கின்றது. AI மனித வாழ்க்கையை வழிகெடுக்கிறதா, அபாயங்கள் என்னென்ன என்பது குறித்து பார்ப்போம். வேலை இழப்பு மிக பெரியதாக பேசப்படுகின்றது. AI இயந்திரங்கள் மனித உழைப்பை மாற்றும் அபாயம் உள்ளதாக கூறுகின்றார்கள். எடுத்துக்காட்டாக கால் சென்டர்களில் சாட் போட்ஸ், ஃபேக்டரிகளில் ரோபோட் ஒர்க்கர்ஸ், திறன் இல்லாத தொழிலாளர்கள் வேலை இழக்கும் சூழலும் இதில் நிகழ்கின்றது. மனித உறவுகள் குறையும். AI பயன்பாடு அதிகரிக்க மனிதர்களிடையே நேரடிய தொடர்பு என்பது குறைகிறது. எடுத்துக்காட்டு குழந்தைகள் மொபைல், AI கேம்ஸுக்கு அடிமையாகுதல், சமூக ஊடகங்களில் AI ஃபில்டர்ஸ் உலகம் முழுவதும் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு பெரிய டிமெரிட்டாகவே பார்க்கப்படுகின்றது. மனித உணர்வுகள் மங்கும் அபாயம் இதன் மூலமாக இருக்கின்றது என்று கூட கூறலாம். தனியுரிமை பாதுகாப்பு. AI மூலமாக நமது தனிப்பட்ட தகவல்கள் ஆபத்துக்கு உள்ளாகின்றன. எடுத்துக்காட்டு ஃபேஸ் ரெகக்னிஷன் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. AI மூலம் ஃபேக் வீடியோக்களை டீப் ஃபேக் என்ற அடிப்படையில் உருவாக்குறாங்க. சமூக குழப்பங்களுக்கு, அரசியல் பாதிப்புகளுக்கும் AI ஒரு முக்கிய காரணமாக இந்த காலத்தில் இருந்து வருகின்றது. AI மனித எதிர்காலத்திற்கு சவாலா? AI மனித கட்டுப்பாட்டை மீறினால் அது பெரிய ஆபத்தாக மாறும். எடுத்துக்காட்டாக அட்டோனமஸ் வெப்பன்ஸ், மனித அனுமதி இல்லாமல் தாக்கும் ஆயுதங்கள். AI முடிவுகள் மனித நெறிமுறைகளை மீறினால் AI மனிதன் அடிமையா, மனிதன் AI அடிமையா என்ற கேள்வி எழுகிறது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டோனமஸ் வெப்பன்ஸ் என்று அழைக்கக்கூடிய தானியங்கி செயல்படக்கூடிய அந்த மாதிரியான செயல்பாடுகள் ஏஐகள் தானாக முடிவெடுத்தால் மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடியும். எனவே இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. தீர்வு என்ன? AI தவறல்ல, அதை பயன்படுத்தும் மனிதன் எண்ணமே முக்கியம். சரியான சட்டங்கள், மனித மதிப்பீடுகளுடன் AI பயன்பாடு, AI plus human intelligence இணைப்பு தான் இதற்கு மிகச்சிறந்த ஒரு முடிவாக இருக்கும். AI மனிதனுக்கு சவால் அல்ல, ஒரு சக்தி வாய்ந்த துணை என்று தான் இதன் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்ள முடியும். AI ஒரு சக்தி போன்றது. சரியாக பயன்படுத்தினால் உயிரை காக்கும், தவறாக பயன்படுத்தினால் உயிரை கொல்லும் என்ற அடிப்படையில் தான் AI தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
மனிதன் தான் AI கட்டுப்படுத்த வேண்டும், AI மனிதனை கட்டுப்படுத்தக்கூடாது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி இது. AI உருவாக்கியது யார் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். AI ஒரு ஒரே ஒரு மனிதன் உருவாக்கவில்லை. இது பல விஞ்ஞானிகள் பல தசாப்தங்களாக முயற்சி செய்து உருவாக்கிய ஒரு விடயம். AI என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜான் மெக்கார்த்தி. ஜான் மெக்கார்த்தி என்ற ஒரு நபர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற பெயரை முதலில் பயன்படுத்தினார். ஆனால் அவரை ஏஐயின் தந்தை என்று அழைக்கின்றார்கள். அதனால் தான் அவரை AI தந்தை என்று அழைக்கின்றார்கள். AI வளர்ச்சி முக்கிய மனிதர்களின் வளர்ச்சி தான் ஏஐயுடைய வளர்ச்சி என்று கூட ஒரு கான்செப்ட் இருக்குது. AI மட்டும் தனியாக வளர்ந்து விடவில்லை, மாறாக மனிதர்கள் தான் அதை முக்கியமாக வளர்த்தெடுக்கின்றார்கள். இயந்திரம் AI மனிதர்களுடைய வரமா சாபமா என்ற செய்தியை தொடர்ச்சியாக நேரலையில் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம், விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். லைவ் வருபவர்கள் அதற்கான கமாண்டுகளை இங்கே பதிவிட்டால் மிக சிறப்பாக இருக்கும். AI என்பது மனிதனுடைய வரமா அல்லது சாபமா என்பதை குறித்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். லைவில் ஒருவர் இணைஞ்சிருக்கீங்க, நீங்கள் வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். மனிதனுக்கு AI வந்து வரமா சாபமா என்பது குறித்து நீங்கள் கூறலாம். இயந்திரம் மனிதனைப் போல சிந்திக்குமா என்ற கேள்வி எழுப்பினார். டூரிங் டெஸ்ட் உருவாக்கினார். யாருன்னா நம்ம ஏஐயின் தந்தை என்று அழைக்கக்கூடிய ஜான் மெக்கார்த்தி.